வணக்கம், நான் இன்ஜினியர் சிலம்பரசன். யூடியூப்பில் உங்கள்கிட்டலாம் பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, வாழ்க்கை கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி ஒரே நேர்கோட்டில் ஓடிக்கிட்டே இருக்குங்க, ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அப்பப்போ கொஞ்சம் நம்மளுக்கும் ரிலாக்ஸ் தேவைப்படுதில்ல. கொஞ்சம் லாங் பிரேக் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அண்ட் அதிகமாக ஃபோன் கால்ஸ் எப்போவும் வரதால் ஒரு சிலருக்கு ஒரு சில நேரங்களில் சரியான பதில் அடிக்க முடியல. அதனால் என்னை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிற இன்ஜினியர்ஸ் கொஞ்சம் தயவுசெய்து ஒர்க்கிங் ஹவர்ஸில் மட்டும் கால் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தியை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு தான் இந்த வீடியோவே பண்ணேன். கடந்த ஒரு சில மாதங்களாகவே அனைவரும் பில்டிங் அப்ரூவல் பற்றி பேசக்கூடிய ஒரே விஷயம், அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு 2024-25 பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது ஒரு சில டீட்டெயில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதை மக்களும் ஒரு சில மீடியாக்களும் 2500 சதுரடிக்கு கீழே கட்டட அனுமதியே வாங்க தேவையில்ல என்ன தவறான ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க என்ன பேசுனாங்கிற காணொலியை பார்த்துட்டு வருவோம்.
முறையில் கட்டட அனுமதி வழங்குவதை எளிமைப்படுத்தி இணையதளம் வாயிலாக அதிகபட்சம் 2500 சதுர அடி பரப்பளவு கொண்ட மனையிடத்தில் 3500 சதுர அடி கட்டட பரப்பளவிற்குள் கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு தரைத்தளம் அல்லது தரைத்தளம் மற்றும் முதல் தளம் உடனடியாக பதிவு செய்து சுய சான்றிதழ் மூலமாக பொதுமக்கள் கட்டட அனுமதி பெறுவதற்கு புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும். மேலும் அவ்வாறு உடனடி பதிவு செய்யப்படும் கட்டடங்களுக்கு கட்டட அனுமதி மற்றும் பணி முடிவு சான்று பெற தேவை இல்லை.
ஸோ இந்த காணொலியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒற்றைச்சாளர் முறையில் கட்டட அனுமதி வாங்குவது எளிமைப்படுத்தப்படும், சுய சான்று முறையில் அனுமதி வாங்க புதிய வசதி அறிமுகப்படுத்தப்படும். சரிங்களா? அவ்வாறு உடனடி பதிவு செய்யப்படும் கட்டிடங்களுக்கு கட்டிட அனுமதி மற்றும் பணி நிறைவு சான்று பெற தேவையில்லை. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவ்வாறு உடனடி பதிவு செய்யப்படும் கட்டிடங்களுக்கு கட்டிட அனுமதியும் பணி நிறைவு சான்றும் பெற தேவையில்லை. இதுதான் நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அண்ட் இதே விஷயத்தை இதை விட இன்னும் தெளிவாக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஈரோடு சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் மீட்டிங்கில் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பாங்க. அந்த காணொலியும் பாருங்கள்.
எதிர்காலத்திலே எந்த ஒரு கட்டிடமும் விதிமீறல் இல்லாமல் இருக்க வேண்டும். அது உங்களுடைய கையிலே தான் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உயரம் அல்லாத கட்டிடத்திற்கு, நான் ரைஸ் பில்டிங்க்கு 12 மீட்டர் உயரம் என்று இருந்ததை 14 மீட்டராக உயர்த்தி கொடுத்து இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இப்பொழுது 750 ஸ்கொயர் மீட்டரில் 8 கிச்சன் 8 வீடுகள் கட்டுகிற வரை நீங்கள் சிசி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். 1500 ஸ்கொயர் ஃபீட்டு கீழே இருப்பதற்கு அனுமதியே இல்லாமல் கட்டடத்தை கட்டிக்கொள்ளலாம் என்று ஒரு நிலை இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை எப்படி புரிந்து கொள்கிறார் என்று சொன்னால், அந்த 2500 ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயர் ஃபீட் இடம், அந்த கட்டிடத்தை எப்படி வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அது அப்படி அல்ல, சட்டத்திற்குட்பட்டு கட்ட வேண்டும், அதற்காக அனுமதிக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் அதனுடைய ஒரு மீனிங் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஸோ இந்த வீடியோவில் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. 2500 ஸ்கொயர் ஃபீட்டு கீழே கட்டப்படும் கட்டிடங்களுக்கு கட்டிட அனுமதி வாங்க காத்திருக்க தேவையில்லை, இதுதான் அவர் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் வச்சு நம்ம தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க முடியுது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் புதுசாக ஒரு வசதி அறிமுகப்படுத்த போகிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, 2500 சதுரடி கீழே நீங்கள் ஒரு பில்டிங் கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களோட இன்ஜினியரை வச்சு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு உடனடியாக சுயசான்று ஒன்று வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அந்த சுயசான்றை வச்சு கவர்மெண்ட் சொல்லியிருக்க ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் பில்டிங் கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? ஏன்னா அப்ரூவல் வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்ல. இப்போலாம் அப்ரூவல் வர வரையும் ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. சரிங்களா? அப்படி நீங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணதும் உங்களோட கன்சர்ன் அத்தாரிட்டி, அதாவது ரூரல் பஞ்சாயத்தோ டவுன் பஞ்சாயத்தோ இல்லை முனிசிபாலிட்டியோ, அவங்க அந்த அப்ளிகேஷன் பார்த்துட்டு அவங்க எப்போ ஃப்ரீயாக இருக்காங்களோ அப்போ அவங்க சைட்டை வந்து விசிட் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி கட்டியிருக்காங்களா, இவங்க சுய சான்று வாங்கியிருக்காங்க, ஸோ உங்களுக்கு அப்ரூவல் வேணும்னாலும், ஏன்னா பேங்க் லோன்லாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ரூவல் தேவை. அப்படி அப்ரூவல் வேணும்னாலும் அதுக்கான அப்ரூவலும் அவங்க கொடுத்துருவாங்க. சரிங்களா? அண்ட் அப்படி நீங்கள் சுயசான்று மூலியமாக ஸ்டார்ட் பண்ணுற கட்டிடங்களுக்கு பணி நிறைவு சான்றும் வாங்க தேவையில்ல. ஸோ கவர்மெண்ட் இப்படி ஒரு வசதி ஏன் கொண்டு வராங்க அப்படின்னா, இப்போலாம் ஆன்லைன் வந்ததுலேருந்து ஃபைல்ஸ் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. மக்கள் வந்து இதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து அதை எளிமைப்படுத்துகிற விதமாக இப்படி ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது இன்னும் நடைமுறைக்கும் வரல, அதை மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஜஸ்ட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆனால் நம்ம மக்கள் வந்து இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு கட்டிட அனுமதியே வாங்க தேவையில்ல, நம்மளோட வசதிக்கு ஏற்ற மாதிரி பில்டிங் கட்டிக்கலாம் அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
என்னங்க சிம்பிளாக சொல்லலாம், இந்த ஆன்லைன் வந்து ஒரு 6 மந்த் இருக்குங்களா? அப்படி 6 மந்த்தில் கவர்மெண்ட் ஒரு வசதியை அறிமுகப்படுத்திட்டு உடனே க்ளோஸ் பண்ணுவாங்களா? யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வர எந்த ஒரு திட்டத்தையும் அவ்வளோ ஈஸியாலாம் அவங்க க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? பில்டிங் அப்ரூவல் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோ வருமானம் வருது. அதை வச்சு தான் அவங்க ரோடு ஃபெசிலிட்டி, வாட்டர் சப்ளை, மற்ற ஃபெசிலிட்டி எல்லாமே மக்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட திட்டத்தை எக்காலம் கொண்டும் கவர்மெண்ட் வந்து உடனே க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. அதை எளிமைப்படுத்த போகிறாங்க, அவ்வளோதான். அதே போல் பட்ஜெட்டில் அமைச்சர் ஒரு திட்டம் அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த திட்டம் நடைமுறைக்கு வரணுன்னா அந்த துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளோட ஒப்புதலும் கண்டிப்பாக வேணும். ஒப்புதல் கொடுத்தாதான் அதற்கான ஜிஓவே பாஸ் பண்ணுவாங்க. ஜிஓ பாஸ் ஆனால் தான் அந்த திட்டம் நடைமுறைக்கு வரும். சரிங்களா? அப்படின்னா நீங்களே யோசிச்சுக்கோங்க, இந்த திட்டம் நடைமுறைக்கு வர எவ்வளோ நாள் ஆகும்னு. சரிங்களா? எனவே மக்கள் அனைவரும் கண்டிப்பாக கட்டிட அனுமதி வாங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணி தான் ஆகணும். ஃப்யூச்சரில் ஜஸ்ட்டு அதை சிம்பிளிஃபை பண்ண போகிறாங்க. உங்களோட அலைச்சலை குறைக்க போகிறாங்க, உங்களோட நேரத்தை குறைக்க போகிறாங்க. சரிங்களா? நான் சொல்லியிருக்க டீட்டெயிலாம் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை கடைசி வரையும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.
Yeah.